இப்போ நான் வந்து நிறைய பேரை வந்து பொறாமைப்பட்டிருக்கேன். கவர்மெண்ட் வேலையெல்லாம் இருக்காங்க பரவாயில்ல அப்படின்ட்டு, ரொம்ப அவங்க கவர்மெண்ட் வேலையில் இருக்காங்க அப்படின்ட்டு ரொம்ப இதாலாம் பேசியிருப்பேன். ஆனால் வந்து அவங்க கவர்மெண்ட் வேலைக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்கிறாங்கன்றது இப்போ தான் எனக்கு தெரியுது. நைட்டும் பகலும் பசங்க படிக்காங்க, இந்த அகாடமியில் படிக்காங்கல்ல, பேங்குக்கு அதுக்கு இதுக்கும் படிக்காங்க. அப்படி ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்காங்க. சாப்பாடு கூட காசு இல்லாமல், ஹாஸ்டல் ஃபீஸ் கூட கொடுக்காம அவங்க அம்மா அப்பாவும் கஷ்டப்பட்டு படிக்க வச்சு அனுப்பிச்சிருக்காங்க. ஒரு வருஷத்துலேயே படித்து முடிச்சுட்டு வேலை கிடை படி வேலை கிடைக்கலன்னா வந்துடணும்லாம் சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. இருந்தாலுமே இந்த பசங்க இன்னும் கொஞ்சம் படித்தோன்னா வேலை கிடச்சிரும் கிடச்சிரும் அப்படின்ட்டு படிக்காங்க. ஆனால் வேலை கிடச்சி தான் போகிறாங்க நிறைய பேர். பரவாயில்ல, அந்த பசங்க வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு படித்து தான் வேலை கிடைக்கிது அவங்களுக்கு, கவர்மெண்ட் வேலை. அதை வந்து நான் முன்னாடிலாம் யோசிச்சதே கிடையாது, பெரிய கவர்மெண்ட் வேலையில் இருக்காங்கன்னு கெத்தாக இருக்காங்க. இந்த பசங்களும் கேட்ரிங் வேலைக்கெலாம் போவாங்க. ஏதாவது கல்யாண வீடு ஃபங்க்ஷன்னா மண்டபத்துலலாம் வைக்காங்கல்ல, அப்போ அங்கே கேட்ரிங் கூப்பிட்டாங்கன்னா போயிடுறாங்க. அதில் உள்ள காசெல்லாம் எனக்கு சாப்பாட்டு காசு கொடுத்துருக்காங்க, அதனால தான் நான் சொல்கிறேன். இல்லைன்னா நமக்கும் தெரியாது. அங்கே போகிற நேரம் நம்மகிட்ட சாப்பாடு வாங்க மாட்டாங்க. பாவம் பசங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்காங்க. அதான் சொல்லுவாங்கல்ல, கஷ்டப்பட்டதுக்குள்ள பலன்னு சொல்லுவாங்கள்ல, அதான் கவர்மெண்ட் வேலை. இந்த பசங்க வந்து கஷ்டப்பட்டு படிக்காங்க, தூக்கம் இல்லாமலாம் படிக்காங்க. ஒரு நேரம் சாப்பிட்றாங்க, ஒரு நேரம் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அப்படிலாம் இருந்து தான் அவங்க வந்து படித்து இன்றைக்கி முன்னேறி வந்திருக்காங்க. இது எல்லோரும் படித்து கண்டிப்பாக நல்லா கஷ்டப்பட்டு படித்தாங்கன்னா அதுக்கு பலன் உண்டுன்னு சொல்லுவாங்க. இப்படி தான் கவர்மெண்ட் வேலை கிடைக்கிது. நம்ம கவர்மெண்ட் வேலை பார்க்காங்கன்னு நம்ம வந்து ஒரு அவங்கள வந்து பொறாமப்படக்கூடாது. அதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு சொல்லியிருக்கேன்.